கிருஷ்ணகிரி அருகே முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எட்டு ஊர் மக்கள் இணைந்து நடத்திய திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவம் மழை வேண்டி சீர்வரிசையுடன் சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்ட ஆயிரம் கணக்கான பெண்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலேப்பள்ளி ஊராட்சியில் உள்ள முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் ஐம்பதாம் ஆண்டு மகாபாரத பெருவிழா கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி துவங்கியது. கணபதி ஹோமம், கங்கை பூஜை, காப்பு கட்டுதல், திரௌபதி அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து கொடியேற்றத்துடன் மகாபாரத பெருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் நாள்தோறும் அபிஷேகங்கள், ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. அதைத் தொடர்ந்து கிருஷ்ணகிரி துறிஞ்சிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த முனியப்பன் மகாபாரத சொற்பொழிவும், தர்மபுரி பெண்ணாகரம் பகுதியைச் சேர்ந்த வெற்றிவேல் நாடக கலைக்குழு சார்பில் மகாபாரத நாடகங்களும் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் ஒன்பதாம் நாளான இன்று பாஞ்சால மன்னன் பெற்றெடுத்த தவப்புதல்வி அருள் தரும் பாஞ்சாலிக்கும் பாண்டு மன்னர் பெற்றெடுத்த வையம் புகழ் வில் விஜயன் ஆகியோரின் திருக்கல்யாண வைபவம் வேத மந்திரங்கள் முழங்க இந்து கலாச்சார முறைப்படி நடனமாடி சாமி திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்தில் முருக்கம்பள்ளம், பாலேப்பள்ளி, ஏலத்தகிரி, காத்தாடிக்குப்பம், வெண்ணம்பள்ளி, ஜோடுகொத்தூர், மாதனக்குப்பம், மேல் அக்ரஹாரம் ஆகிய எட்டு கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மணமகள் மணமகனுக்கு சீர்வரிசையுடன் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு மழை வேண்டியும் நோய் நொடிகள் நீங்கவும் சிறப்பு வழிபாடு நடத்தினர். விழாவுக்கான ஏற்பாடுகள் எட்டு கிராமங்களைச் சேர்ந்த தர்மகர்த்தாக்கள் செய்திருந்தனர்.